அனைவருக்கும் வணக்கம். சின்ன சின்ன பூக்கள் தமிழில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? சின்ன குட்டி கதை, குட்டீஸுங்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய குட்டி கதை, சின்ன சின்ன கதை, சிங்காரமாக கேளுங்க. கேட்குறீங்களா? சரி. ஒரு பெரிய ஊர். அந்த பெரிய ஊரில் ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தார். அந்த ராஜா வந்து அந்த மக்களுக்கு வேணும், அந்த ஊர் மக்களுக்கு வேணுங்கிற நன்மைகள்லாம் செய்வார். மக்களை நல்லா பார்த்துக்குவார். அவங்க அவங்களோட தேவைகள் எல்லாம் பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு நல்ல ராஜா. அந்த ராஜா என்ன பண்ணார், ஒரு நாள் சாயந்தரம் ஆயிடுச்சு, மக்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க என்ன ஏதுன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாலை பொழுதுல மாறு வேஷத்தில் நகர்வலம் வராரு. நகர்வலம் வரும்போது பார்த்தா அரண்மனை மதில் சுவர் மேலே திருடுறதுக்காக ஒருத்தன் கயிறை போட்டுக்கிட்டு இருக்கான். இதை பார்த்துக்கிறாரு. பார்த்துட்டு, டேய் தம்பி என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அந்த திருடன் என்ன சொன்னான் தெரியுமா? கொஞ்சம் இங்கே அக்கம் பக்கத்தில் யாரும் வராங்களான்னு கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்குங்க, நான் போய் கஜானால போய் ஏதாச்சும் பொருள் எடுத்துக்கிட்டு வரேன். நான் எடுத்துக்கிட்டு வந்து நீங்கள் பாதி எடுத்துக்கலாம், நான் பாதி எடுத்துக்கலாம். என்ன பொருள் எடுத்து வந்தாலும் ஆளுக்கு பாதி, கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்குங்க. யாராச்சும் வந்தால் எனக்கு குறிப்பாக அடையாளம் கொடுங்க, சிக்னல் கொடுங்க அப்படின்னு சொல்லி எந்தவித பதிலுக்கும் காத்துறாமல் கட கட கடன்னு ஏறினான். சரி, ராஜாவும் எதுவுமே பேசலை, என்னதான் நடக்குது பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அமைதியாக நின்றுட்டு இருக்கார். அவன் கட கடன்னு போய் எப்படியோ கஜானாவோட பூட்டை உடச்சி பூட்டை திறந்துட்டான். கதவை திறந்து உள்ளுக்குள்ளே போகிறான். உள்ளுக்குள்ளே போனால் பொண்ணும் பொருளும் நிறைய கிடக்குது. ஆனால் அவன் எதையுமே தொடலை. அவ்வளவு நமக்கெல்லாம் வேண்டாம், நம்ம வயிற்று பசிக்கு இப்போதைக்கு நமக்கு ஏதாச்சும் இருந்தால் போதும். சுற்றி சுற்றி பார்க்குறான். ஒரு 3 வைரக்கல் இருக்குது. அதை பார்த்து 3 வைரக்கல் இருக்குது, அதை எடுத்துகிட்டு போயிடலாமா அப்படின்னு யோசிக்கிறான். 3 வைரக்கல் எடுத்துகிட்டு போனாக்கா பிரிக்கிறது கஷ்டமாச்சே, வேண்டாம் வேண்டாம், 2 மட்டும் எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை விட்டுட்டு 2 வைரக்கல்லை மட்டும் எடுத்துக்கிட்டு, ஏன்னா அதான் எடுத்துகிட்டு போகிறதுக்கு எளிமையாக இருக்கும் இல்லையா, அதனால் அந்த 2 வைரக்கல்லை மட்டும் எடுத்துக்கிட்டு கடை கடன்னு ஏறி இறங்கிடுறான். இறங்கி வந்து அவ்வளோ பொண்ணும் பொருளும் கஜானால இருக்குது, அதெல்லாம் நான் எடுக்கவே இல்லை, எதுவுமே எடுக்கலை. 3 வைரக்கல் இருந்துச்சு, அதை இப்போ எடுத்துகிட்டு வந்தேன். 3 எடுத்து வந்தால் பிரிக்கிறது கஷ்டம் இல்லை, அதனால் நான் 2 தான் எடுத்துகிட்டு வந்தேன். இந்தாங்க நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கல்ல, அதனால் உங்களுக்கு ஒன்று, நான் எடுத்துகிட்டு வந்ததுனால எனக்கு ஒன்று, ஆளுக்கு ஒன்று வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பதிலுக்கு காத்துறாமல் கடை கடன்னு அவன் போயிட்டே இருக்கிறான். ராஜா அவனை பார்த்து அப்படியே மலைச்சு போய் நிற்கிறாரு. என்னடா நம்ம நாட்டில் திருட்டு தொழில் நடக்குதா, நம்ம ஊரில் திருட்டு தொழில் நடக்குதா அப்படின்னு ஒரு மாதிரி அவருக்கு மனசு வேதனை ஆயிடுச்சு. அப்புறம் சரி என்ன பண்ணுவோன்னு சொல்லிட்டு திரும்ப அவர் நகர்வலத்துக்கு போகிறதுக்கு மனமே இல்லாமல் அரண்மனைக்குள்ளே போயிடுறாரு. போனவர் உடனே கஜானாவை திறந்து பார்க்குறாரு. 3 வைரக்கல் வச்சதில் இவன் சொன்னதுபடி 2 எடுத்துட்டானா, எப்படி எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலான்ட்டு போய் பார்க்குறாரு. பார்த்தா அவன் சொன்ன மாதிரியே ஒரு வைரக்கல் அங்கே இருந்துச்சு. ஓ, அவன் உண்மையை தான் சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு திரும்ப கஜானாவை மூடிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு வந்துட்டார். அப்புறமா காலையில் அரண்மனை கூடுது, அரண்மனை கூடுது, அரச சபை கூடுது, அரச சபை கூடுது. ராஜா அப்போ தான் வராரு. அரசர் வருகிறார், மகாராஜா வருகிறார்னு எல்லாரும் கோஷம் போடுறாங்க. இவர் ரொம்ப கோபமாக வர்றார். கோபமாக வந்தது கொஞ்ச நேரம் வந்து உட்காந்த உடனே அமைச்சரே அப்படின்னு கூப்பிட்றாரு. உடனே அமைச்சர் பயந்துக்கிட்டு, என்னங்க ராஜா, என்னங்க அரசே அப்படின்னு சொல்லி போய் கேட்குறாரு.
அதாவது நம்ம ஊரில் இவ்வளவு நன்மைகள் செய்துமே நம்ம ஊரில் திருடர்கள் உலாவறதா கேள்விப்பட்டேன். இங்கே திருடர்களுடைய நடமாட்டம் இருக்கிறதா தோணுது எனக்கு. அதனால் இப்போயே உடனே போய் கஜானாவை திறந்து உள்ளே வச்சிருக்கிற பொருளெல்லாம் எல்லாம் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் சரி பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அமைச்சர் அனுப்புகிறாரு. உடனே அமைச்சர் போய் கஜானாவை திறக்கிறாரு. திறந்து பார்த்த உடனே திருடன் உலாவறதா சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அங்கே அப்படியே சுற்றி அப்படியே அந்த எண்ணத்திலே மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு சுற்றி பார்க்குறாரு. சுற்றி பார்த்த உடனே அந்த ஒரு வைரக்கல் அங்கே இருக்கா, உடனே அந்த ஒரு வைரக்கல் எடுத்து மடியில் தான் கட்டிக்கிறாரு. இவர் மடியில் வச்சுக்கிட்டு, ஆமாம் அரசே, வேக வேகமாக வராரு அரசரை பார்க்க. ஆமாம் அரசே, 3 வைரக்கல் வச்சுருந்தோம்ல, பொண்ணு பொருளெல்லாம் அப்படியே இருக்குது, 3 வைரக்கல் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த 3 வைரக்கல்லையும் காணாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ராஜாவுக்கு மேலும் அதிர்ச்சி ஆகுது. இது என்னடா இது இப்படி சொல்கிறாங்களே, நம்ம ராத்திரி பார்த்தோமே 3 வைரக்கல் காணாங்கிறாரே இவர். சரி அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அந்த திருடனுடைய அங்க அடையாளங்களை எல்லாம் சொல்லி வேலைக்காரங்களை, காவலாளிகள், ஏவலாளிகள்லாம் இருக்காங்களா, அவங்கள கூப்பிட்டு இந்த பக்கம்தான் ஒருத்தன் போனான், அவனை போய் இந்த அங்க அடையாளங்கள் உள்ள அந்த திருடனை கூட்டிட்டு வாங்க அப்படிங்கிறார். உடனே வேலையாட்கள்லாம் வேகமாக போய் எப்படியோ திருடனை எங்கே இருந்தோ எப்படியோ கண்டுபிடிச்சி அவனை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வந்து அவன் பயந்துட்டான், ரொம்ப பயந்துட்டு ரொம்ப அரசே என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க ராஜான்னு ரொம்ப கெஞ்சுறான். கெஞ்சதேன், எதுக்காக நீ திருடனை அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கேட்குறாரு. ஐயா வயிற்று பசிக்காக தேடினேன். வயிற்று பசிக்கு தேடலாமா, இது திருடலாமா? உடனே இங்கே வந்து என்ன இல்லை கேட்டிருக்கணும் அப்படின்னு அதை அரச காவலாளிகிட்ட கேட்டு அமைச்சர்கிட்ட கேட்டு உங்களை பார்க்குறதே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, அதனால் அவசரத்துக்கு இப்படி பண்ணிட்டேன் ஐயா, என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு ரொம்ப மன்றாடுறான், கெஞ்சுறான். சரி சரி, எல்லா வைரக்கல் மூணுமே எடுத்தியா நீ அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. இல்லைங்க ஐயா, நான் எதுவுமே என்ன எடுத்தேன் அப்படின்னா, எதையுமே நான் எடுக்கலை, பொண்ணு பொருளெல்லாம் நிறைய கிடந்துச்சு, வைரக்கல் 3 இருந்துச்சு, அதில் ரெண்டே ரெண்டு மட்டும்தான் ஐயா எடுத்தேன், ஒன்று நான் எடுத்துக்கிட்டேன், ஒன்று எனக்காக காவலுக்கு நின்னார் ஒருத்தர், அவர்கிட்ட ஒன்று கொடுத்துட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்படின்னு இல்லை இல்லை இவன் பொய் சொல்கிறான், இவனுக்கு சிறை தண்டனை கொடுங்க, இவன் தான் மூணையும் திருடி இருக்கான் அப்படின்னு சொல்லி அமைச்சர் கத்துறாரு. உடனே இல்லை இல்லை நான் 2 தான் எடுத்தேன், 2 தான் எடுத்தேன், அப்போ இன்னொன்று எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி மற்றவங்கெல்லாம் கோஷம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அரசு சபையில் இருக்கவங்களாம் அவங்கவுங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே ராஜா என்ன சொல்கிறாரு, அந்த இன்னொரு வைரக்கல் வேறு யாரும் எடுக்கல, அமைச்சர் தான் எடுத்துட்டாருன்னு ராஜாவே சொல்லிட்டாரு. அரசே நான் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே என்ன பண்ணிட்டாரு ராஜா, அமைச்சரை பரிசோதனை செய்யுங்கள்ங்கிறார். அமைச்சரை பரிசோதனை பண்ணும்போது அவர்கிட்ட இருந்து வைரக்கல் ஒன்று எடுத்துட்டாங்க. ஆக பொய் சொன்ன அமைச்சருக்கு சிறை தண்டனை கொடுங்கள் அப்படின்ட்டார். ஆனால் உன் திருட்டு தொழில் செய்தாலும் அதிலே நேர்மையாக இருக்கிற இந்த திருடனை பாராட்டி அவனுக்கு அமைச்சர் பதவியை கொடுக்குறாரு. கொடுக்கறதோடு இல்லாமல் எவ்வளவு தான் கஷ்டமாக இருந்தாலும் இனி திருடக்கூடாது அப்படிங்கிறப்ப, நான் திருடினது தப்பு தாங்க ராஜா, இனிமேல் நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறார். நீ இனி திருட்டு தொழில் செய்யக்கூடாது, உழைச்சி சம்பாதிக்கணும். கஷ்டமாக இருந்தாலும் ராஜாக்கிட்ட வந்து கேட்கலாம், மற்றவங்கள்ட்ட யார்ட்டாச்சும் இருக்கிறவங்கள்ட்ட கேட்கலாம். இது மாதிரி திருட்டு தொழில் செய்வது தவறு அப்படிங்கிறார். மன்னிச்சுக்கோங்க ராஜா அப்படின்னது. சரி சரி, உன்னுடைய திருட்டு தொழில் செய்தாலும் நீ உன்னுடைய இந்த நேர்மையை பாராட்டி உனக்கு அமைச்சர் பதவியை தருகிறேன்னு சொல்லி அவரை திருடனை அமைச்சராக்கிட்டு அமைச்சனை ஜெயிலில் போட்டாங்க. அவங்க பார்த்தீங்களா, இவன் பொய் சொல்லலை, திருட்டு தொழில் செய்தாலும் பொய் சொல்லாமல் உண்மையை சொன்னான். ரெண்டாவது நேர்மையாக நடந்துக்கிட்டான். அவனோட அந்த நேர்மையை பாராட்டி அவனுக்கு கிடைத்த பரிசு என்ன சொல்லுங்கள் பார்ப்போம்? அமைச்சர் பதவி. அமைச்சராக இருந்தவர் பொய் சொன்னதுனால அவருக்கு கிடைச்ச தண்டனை என்ன? சிறை தண்டனை. புரியுதுங்களா? அதனால் நாம் திருடவும் கூடாது, பொய் சொல்லவும் கூடாது. எப்படி இருக்கணும்? நேர்மையாக இருக்கணும். ஆக நீங்களாம் இங்கிலீஷ்லேயே படிச்சிருப்பீங்களா? Honesty is the best policy அப்படின்னு படிச்சிருப்பீங்க இல்லையா? ஆக அதே மாதிரி நேர்மையாக இருக்கணும். எந்த செயல்லையும் நேர்மையை நாம் கடைபிடிக்கணும், உண்மையைத்தான் பேசணும். புரியுதுங்களா? சரி, நாமெல்லாம் அதே போல் நடந்துக்கலாமா? நன்றி, வணக்கம்.